எஸ் ஆர் எம் தமிழ் பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் தியாகராசர் கல்லூரி, மதுரை. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
பிறந்து சிறந்த மொழிகளுளே சிறந்தே பிறந்தவளான என்னவளை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நான் பிரதமரானால். இந்தியாவின் பிரதமராக நான் நியமிக்கப்பட்டால் பின்வரும் பட்டியல்களில் உள்ள அத்துணையும் நிறைவேற்றப்படும் என்று கூறவில்லை நான். காரணம், இன்றைய பிரதமர்களும் தலைவர்களும் அதை செய்வதில்லை. செய்து காட்டப் போவதை நான் அடுக்குகிறேன், கேளுங்கள். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஜாதிய இழிவு, பெண்ணிய அடிமைத்தனம் என ஏதுமற்ற தூயதொரு தேசம் செய்வேன் நான் பிரதமரானால். கல்வி, கல்விக்கேற்ற வேலை என அனைவருக்கும் வேலையை கொடுக்கக்கூடிய சிறந்த பிரதமராக நான் பணியில் இருப்பேன். ஒரு நாடு எப்பொழுது தற்சார்பு பொருளாதாரத்தை நம்பி இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த நாடு முழு சுதந்திரம் அடைந்ததாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் நான் பிரதமராக நியமிக்கப்பட்டால் இந்தியாவை தற்சார்பு பொருளாதாரத்திற்கு மாற்றுவேன் என்ற ஒரு கூற்றை உங்களிடையில் உரைக்கிறேன். உழுது உழவு தொழில் மட்டுமே உலகின் முதல் தொழில் என்பது உலகம் அறிந்த உண்மை. வேளாண்மை தொழிலை முதன்மை தொழிலாக்குவேன். இளைஞர்களுக்கு வேளாண்மையின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுப்பேன். பெண்களால் இயலாதது என்று ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட பெண்களை பெரிய பதவிகளிலும் அதிகாரத்திலும் அமர்த்தி பெண்களின் முயற்சியினால் அவர்கள் வளர்ந்தார்கள் என்று பெண்ணடிமைத்தனத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பேன். கல்விதான் உலகத்தின் ஆகச் சிறந்த ஒரு போர்வாள். நாம் எதை செய்தாலும் கல்வியின் வழி செய்கின்ற பொழுது அது சரியாக அமையும் என்பது பல்வேறு அறிஞர்களின் கூற்று. அண்ணல் அம்பேத்கர் அழகாக சொல்லுவார், நீ உங்களுக்கு சட்டம் பிடிக்கவில்லையா, அந்த சட்டத்தை படித்து அதன் மீது ஏறி அங்கு இருந்து அந்த சட்டத்தை திருத்துங்கள் என்று. அந்த வகையில் நான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமராக நம்முடைய நாட்டில் அறியாமை என்ற ஒரு இருள் அகற்றப்படும் என்ற உறுதிமொழியை உங்களிடத்தில் கொடுக்கின்றேன். இன்றைய காலச் சூழலில் நம்முடைய நாடு ஊழல், லஞ்சம் என்ற மிக பெரிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊழல், லஞ்சம் என்ற மிக பெரிய நோய்க்கு முற்றுப்புள்ளி வைத்து கொரோனாவை அழித்தது போல இந்த ஊழல், லஞ்சம் என்ற நோயையும் அழித்து நல்லதொரு தேசம் செய்வேன் நான் பிரதம மந்திரியாக நியமிக்கப்பட்டால். இளைஞர்கள்தான் இந்தியாவின் வருங்கால தூண்கள் என்கிறார்கள். ஆனால் இன்றைய இளைஞர்கள் போதைக்கும் பல்வேறு வகையான அடிமைத்தனங்களுக்கும் வீழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி வீழ்ந்த இளைஞர்களை மீட்டெடுத்து அவர்களுக்காக உழைப்பேன் என்பது எனது பிரதம மந்திரியாக நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி. இன்றைய காலச் சூழலில் அறியாமை அகற்றப்பட்டு ஜாதி என்ற அடக்குமுறை ஒடுக்குமுறை மாறப்பட வேண்டும் என்று பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவத்தை என் வாழ்வாக்குவேன். சிலப்பதிகாரமும் வள்ளுவமும் பேசிய அறம், அரசியல் அறத்தை என் வாழ்வில் பின்பற்றுவேன் நான் பிரதமராக நியமிக்கப்பட்டால். இப்படி அத்துணை வளர்ச்சிகளையும் எந்த நாடு பெறுகிறதோ அதுதான் சிறந்த நாடு. அத்தனை வளர்ச்சிகளையும் நான் பிரதம மந்திரியாக மாறிய பொழுது நிச்சயம் நிறைவேற்றுவேன். இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். எந்த நாடு எந்த நாடு தன் தாய் மொழியில் கல்வி கற்கிறதோ அந்த நாடு உயர்வடையும். என்னுடைய நாட்டில் அவர் அவர் அவரவர் மொழியில் பேச வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.